ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் வராகியானவள் இன்று உன்னை தேடி வந்துள்ளேன். இன்று உன் அம்மா உனக்கு ஒரு முக்கியமான பதிவோடு தான் உன்னை காண வந்துள்ளேன். ஏன் தெரியுமா? என் குழந்தையே, எப்பேற்பட்ட நிலைக்கு தள்ளியவர்களை நான் அப்படியே விட்டுவிட மாட்டேன். ஏனென்றால் இப்பொழுது நீ பண கஷ்டத்தாலும் உடல் கஷ்டத்தாலும் உறவுகள் பிரிவினாலும் என் குழந்தை மிக பெரிய துயரத்தில் வாழ்ந்து வருகின்றதல்லவா? உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க சில நபர்கள் செய்வினையை செய்து விட்டார்கள். அந்த செய்வினையை இந்த அம்மா உன் வீட்டிலிருந்தும் உன் உடலில் இருந்தும் எடுத்துவிடப் போகின்றேன். அதனால் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு உன் வீட்டில் எதற்காக இந்த விஷயத்தை செய்ய வேண்டும் என்பதை சொல்லிவிட வந்துள்ளேன். இந்த செய்வினை எப்படி துரத்தி அடிக்க வேண்டுமோ அப்படி நான் துரத்தி அடித்து விட போகிறேன். உன் வீட்டிலிருந்தும் உன் அனைத்து விஷயங்களிலிருந்தும் நான் அந்த செய்வினையை துரத்தப் போகின்றேன். ஆனால் வரக்கூடிய நாட்களில் இந்த அம்மா சொன்னது போல நீ கடைபிடித்து விட வேண்டும். கண்டிப்பாக இப்படி நீ நடந்து கொண்டால் உன் விஷயங்கள் அனைத்தும் உன் வாழ்க்கையை விட்டு விலகிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நினைத்தது எல்லாம் உனக்கு நடந்துவிடப் போகின்றது. சில நாட்களாக நீ நோய்களாலும் மனவேதனைகளாலும் உறவு பிரிவினாலும் மிகப்பெரிய கஷ்டத்தில் வாழ்ந்து வருகிறாய் அல்லவா? இதற்கெல்லாம் அம்மா என்ன காரணம் என்று என்னிடத்தில் கேட்டாய் அல்லவா? இதற்கு என் கடன் பிரச்சனை, மனம் சார்ந்த பிரச்சனை, குடும்பத்திலும் பிரச்சனை, கவலைகளாகவே இருக்கின்றது. எல்லாம் என் வாழ்க்கையில் நடக்கின்றது. எனக்கு ஏன் இந்த கடன் பிரச்சனை, மனம் சார்ந்த பிரச்சனைகள், குடும்பத்திலும் பிரச்சனைகள், கவலைகளாகவே இருக்கின்றது. எல்லாம் என் வாழ்க்கையில் நடக்கின்றது. நான் என்ன பாவம் செய்தேனோ என்றெல்லாம் இந்த விஷயத்தை எடுத்தாலும் தடை, தடைமேல் தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது. கடின உழைப்பு உழைக்கின்றேன், அதற்கு உண்டான பலன் எனக்கு கிடைப்பதில்லை. என் அம்மாவே எனக்கு ஒரு வழியை காட்டுங்கள். ஏனென்றால் என்னுடைய உதவிதான் மற்றவர்களுக்கு தேவைப்பட்டது. ஆனால் எனக்கு உதவி செய்யக்கூட ஒருவருமே இல்லையே என்று அதிகமாக கண்ணீர் வடித்தாய் அல்லவா? நீ எதற்காகவும் கவலைப்படாதீர்கள். இனிமேல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உனக்கு வெற்றிதான். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உனக்கு செய்வினைகள் செய்தவர்களுக்கு அந்த செய்வினையின் துன்பத்தை அவர்களுக்கே திருப்பி அடிக்குமாறு, உனக்கு செய்வினைகள் துன்பத்தை அவர்களுக்கு திருப்பி அனுப்புமாறு நான் ஒரு விஷயத்தை செய்யப் போகின்றேன். இதனால் உன் வாழ்க்கையில் நீ இழந்த பிரச்சனைகள் நிம்மதி இல்லாமல் இருப்பது, இது போன்று நீ என்ன கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்தாயோ அதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் விரைவாகவே தீர்ந்துவிடப் போகின்றது.
இந்த அம்மாவினுடைய பார்வையினால் செய்வினைகளும் செய்வினை அவர்கள் உன் வாழ்க்கையை விட்டு விலகி ஓடப் போகின்றார்கள். அந்த செய்வினையானது எரிந்து சாம்பலாகப் போகின்றது. எப்பேற்பட்ட காரியத்தை அவர்கள் உனக்கு துணிந்து செய்கின்றார்கள். நீ வாழவே கூடாது, உன் குடும்பத்தின் நிம்மதியை கெடுக்க வேண்டும், உன்னை அழிக்க வேண்டும் என்று எண்ணி இப்படி ஒரு காரியத்தை துணிந்து செய்கின்றார்கள். உன் வீட்டில் அமர்ந்திருக்கும் போதுதான் நான் எப்படி அதை உனக்கு நடக்க விட்டு விடுவேன். சிறு சிறு விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருந்தாலும் அதற்கான பரிகாரத்தையும் உன்னிடத்திலேயே சொல்லிவிடுகின்றேன். அதை நீ அப்படியே கடைபிடித்து விட்டாய் ஆனால் செய்வினைகளால் உனக்கு ஏற்பட்ட துன்பங்கள் எல்லாம் உடனே நீங்கிவிடும் என்பதனை முழுமையாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நீ தைரியமாக இருக்க வேண்டும். உன்னுடைய தைரியத்தால் தான் இனி வரக்கூடிய சூழ்நிலைகளிலிருந்து உன்னால் வெளிவர முடியும். நான் எதையும் நினைத்து அது நடந்து விடுமா, இது நடந்து விடுமோ, நம் வாழ்க்கையில் அப்படி ஆகிவிடுமோ என்றெல்லாம் நீ பயம் கொள்ளக்கூடாது. இந்த அம்மாவிற்கு பயம் என்றால் என்னவென்று தெரியாது. அதை போலத்தான் என்னை வணங்கி கொண்டிருக்கும் என் குழந்தைக்கு பயம் என்பது ஒரு துளியும் இருக்கக்கூடாது. இந்த அம்மா முழுமையாக உன் வீட்டில் உயிரோடு இருக்கும் பொழுது பிறகு எதற்கு நீ கவலைப்படுகின்றாய்? எதற்காக நீ கண்ணீர் சிந்துகின்றாய்? நீ பட்ட துயரங்களும் நீ பட்ட துன்பங்களும் ஒருபோதும் இந்த அளவிற்கு அனுபவித்து விட்டாய் அல்லவா? மற்றவர்களுக்கு உதவிகளை செய்து இதையெல்லாம் நீ அனுபவித்து விட்டாய். உன்னிடத்தில் உதவிகளை பெற்றோர்கள் அவர்கள் அந்த உதவியை நன்றியெல்லாம் மறந்துவிட்டு உனக்கு சில பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். உதவி செய்த நபருக்கு உபத்திரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நன்றி மறந்த அந்த மனிதர்களுக்கான தண்டனையை கூடிய விரைவிலேயே உன் முன்னால் இந்த varahi அம்மா நான் கொடுக்கப் போகின்றேன். அவர்கள் உன் வாழ்க்கையை எடுக்கவும் உன் உறவை பிரிக்கவும் அதன் மூலம் அவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைய பார்க்கின்றார்கள். உன்னுடைய கதையை முடிக்க வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள். இந்த அம்மாவின் குழந்தை என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் என்னுடைய ஆட்டம் ஆரம்பிக்கப் போகின்றது. அவர்கள் அறிவை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை தேடி சில நபர்கள் வருவார்கள். காரணம் என்ன தெரியுமா? நல்லவர்கள் போல நாடகமாடி உன்னுடைய அனைத்து விஷயத்தையும் அவர்கள் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னிடத்திலேயே எதையாவது பேசிக்கொண்டு புரிந்து கொள்ள வருவார்கள். தேவையற்ற மனிதர்களினுடைய பழக்கங்களை எல்லாம் நீ நிறுத்தி கொள்ள வேண்டும். உன்மேல் அன்பு காட்டுவது போல பேசிக்கொண்டு உனக்காக கோவிலுக்கு சென்று பூஜைகள் செய்தேன், வழிபாட்டை செய்தேன், என்ன மாயமிட்டுக்கொள், இந்த கயிறை கட்டிக்கொள், இந்த பிரசாதத்தை நீ சாப்பிடு என்று பல விஷயங்களை சொல்லி உன்னிடத்திலேயே அதை நடத்தி காட்ட துணிவார்கள்.
அவர்கள் பேசும்பொழுது இப்படிப்பட்ட மனிதர்களின் வார்த்தையை நீ ஒரு பொழுதும் நம்பிவிடாதே. இந்த அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் பல உடல் பிரச்சனைகளால் நீ அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றாய். கடினமாக உழைத்தாலும் அந்த இடத்தில் உனக்கு எந்த ஒரு பலனும் கிடைப்பதில்லை. இந்த அம்மா சொல்வது உனக்கு உண்மை என்றால் நீ இதை இப்படியே கடைபிடித்து நடந்து கொள்ள வேண்டும். என்னிடத்திலேயே கேட்கின்றாய் அல்லவா? அழுது புலம்புகின்றாய் அல்லவா? இந்த அம்மா உன்னை முழுமையாக புரிந்து வைத்திருக்கின்றேன். என் மீது உண்மையான பக்தியும் பயமும் கொண்ட உனக்கு என்னுடைய துணையானது எப்பொழுதுமே இருக்கும். அதனால்தான் இப்பொழுது கூட உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களை உன்னிடத்தில் தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். பிறர் எவர் எதை உனக்கு கொடுத்தாலும் கண் மூடித்தனமாக அதை வாங்கி சாப்பிட்டு விடக்கூடாது. நான் அந்த பூஜை செய்கின்றேன், உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்று எவரையும் உன்னுடைய வீட்டில் அனுமதிக்க கூடாது. அதுபோல சில கயிர்களை கொடுத்தாலும் உன் குடும்பத்தில் யாரிடத்திலும் சொல்லாதே. ஏனென்றால் அவையெல்லாம் உன் குடும்பத்தில் திடீரென்று மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். உனக்கு மேலும் மேலும் பல சிக்கல்களை உண்டாக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி அன்பாக பேசி தவறாக வழிநடத்தும் நபரை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவரையெல்லாம் முழுமையாக நம்பக்கூடாது. நீ அவர்களை அப்படியே விட்டு ஒதுங்கிவிட வேண்டும். இந்த அம்மா சொல்வதையெல்லாம் நீ கடைபிடித்து தைரியமாக இந்த அம்மாவினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.